வணக்கம் நண்பர்களே. தமிழ் புத்தாண்டு வருட பலன்கள் 2025ஆம் வருடம் ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி தமிழ் புத்தாண்டானது வருது. இந்த தமிழ் ஆண்டினுடைய பெயர் விஸ்வாவசு. ஸோ இந்த விஸ்வாவசு அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு நிறையா விஷயங்கள் சொல்லலாம். பட் சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, விரிவடைந்து சுருங்குதல், இல்லைன்னா சுருங்கி விரிவடைதல். ஸோ இந்த அமைப்பை வந்து நீங்கள் எதோடு வேணாலும் கனெக்ட் பண்ணி பார்த்துக்கலாம். அதாவது வளர்ச்சியும் இருக்கும், வீழ்ச்சியும் இருக்கும். அப்போ இது வந்து சமநிலையை கொடுக்கும் அப்படின்னு எடுத்துக்க முடியாது. அதாவது வளர்ச்சியும் இருக்கும் வீழ்ச்சியும் இருக்கும் அப்படிங்கும்போது அந்த நடுநிலையோடு அது போய்கிட்டு இருக்கும் அப்படிங்கிறது இங்கே எடுத்துக்க முடியாது. அதாவது வளர்ச்சியும் வீழ்ச்சியும் சமபலத்தோடு மோதிக்கொள்ளும் அப்படிங்கிறதான் இங்கே பொருள் வருது. அதாவது எல்லாத்துக்குமே இங்கே வந்து ஈக்குவல் பவர்ஸ் அப்படிங்கிறது இருக்கும், நல்லதுக்கும் சரி கெட்டதுக்கும் சரி. அப்படிதான் இந்த வருடத்தினுடைய கிரக நிலைகளே பார்த்தீங்கன்னா அமைஞ்சும் இருக்குது. ஆக்சுவலாக இந்த வருடம் பார்த்தீங்கன்னா தமிழ் வருடம் ஆரம்பித்த உடனேயே வருட கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் அப்படிங்கிறது இருக்குது. அதாவது தமிழ் வருடம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஒரு 10 நாளைக்கு முன்னாடியே திருக்கணிதப்படி சனிப்பெயர்ச்சி அப்படிங்கிறது ஆரம்பிச்சிருது. அதுக்கப்புறமா ராகுகேது பயிற்சி, அதுக்கப்புறம் குரு பயிற்சி அப்படிங்கிறது வந்து இந்த வருட கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் அப்படிங்கிறது ஆரம்பத்திலேயே நிகழ்ந்துருது. ஆனால் இந்த கிரகங்களுடைய அமைப்புகளே பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க இருக்கக்கூடிய நிலைகள் வந்து ஸ்ட்ராங்காக தான் இருக்காங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் சளைச்சவங்க இல்லை அப்படிங்கிற மாதிரி செயல்பட்டுட்டு வருவாங்க. ஸோ இங்கே சுப கிரகங்கள் அசுப கிரகங்கள் அப்படிங்கிற நிலைகள் எல்லாத்துக்குமே போட்டா போட்டிகள் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அந்த ஜோதிடத்தில் இந்த வருடத்தினுடைய பொதுவான அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, நல்ல மழை இருக்கும், விவசாயம் செழிக்கும். அதாவது ஒரு நாடு நல்லா இருக்கணும் அப்படின்னா இந்த ரெண்டு விஷயம் ரொம்பவுமே முக்கியம். நல்ல பருவம் தவறாமல் மழை பெய்யணும், அதனால் விவசாயம் தழைக்கணும். அப்போ தான் அந்த வருடத்தை சரியான முறையில் நடத்த முடியும். ஸோ அப்படி தான் இந்த விஸ்வாவசு தமிழ் வருடத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல மழை வளம் அப்படிங்கிறதும் இருக்கும், அதனால் விவசாய வளம் அப்படிங்கிறதும் இருக்கும். ஆனால் மக்கள் அதை சரியான முறையில் பயன்படுத்திக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இங்கே நல்ல மழை வளம் அப்படிங்கிறது இருக்கும், ஆனால் சேமிப்பு இருக்காது, விரயம்தான் அதனால் நிறையா இருக்கும். அந்த விவசாயம் செழிக்கும், அதே நேரம் பொருளுடைய விலைவாசிகள் உயரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் பருவ காலங்கள் மாற்றி அமையும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது இப்போது ரீசெண்ட் டேஸில் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ இந்த வருடம் பார்த்திங்கன்னா அது தொடர்கதையாகத்தான் இருக்கும். அதனால் இந்த அதிக மழை அதிக வெயில் அப்படிங்கிறதால ஒரு மாதம் முன்னாடியோ பின்னாடியோ இப்படி முன்ன பின்ன தான் இருந்துக்கிட்டு இருக்கும். ஆனால் இந்த இயற்கை பேரழிவுகள் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவில் இருக்காது. வருட வருடம் ஏதாவது ஒரு பக்கம் ஏதாவது டிசாஸ்டர் அப்படின்னு இருந்துக்கிட்டு தான் இருக்கும்.
ஆனால் அதனுடைய பாதிப்புகள் அப்படிங்கிறத இங்கே நம்ம கவனிக்கணும். அந்த வகையில் இந்த வருடத்தினோட அமைப்பு சின்ன சின்ன டிசாஸ்டர்ஸ் அப்படிங்கிறது இருக்கும். பட் அது வந்து பெரிய அளவில் பாதிப்புகளை கொடுக்காது அப்படிங்கிறதான். அதாவது இயற்கை அழிவுகள் அப்படிங்கிறது இருக்கிறது இல்லை, ஆனால் ஹியூமன் எரர்ஸ் அப்படிங்கிறது நடக்கும்னு சொல்கிறாங்க. அதாவது விபரீத விளையாட்டு அப்படின்னு சிம்பிளாக சொல்கிறாங்க. நான் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இது உலக நடப்புகளும் பொதுவான வகையில் அப்படி தான் இருக்குது. போர் சூழல்கள் அப்படிங்கிறது இந்த வருடமெல்லாம் இருக்காது அப்படின்னு இதை பற்றி ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஆனால் இந்த வருடத்தினோட அமைப்பும் அப்படி தான். அந்த போர் நிலைகள் அப்படிங்கிறதெல்லாம் பெருசாக பாதிப்புகள் இருக்காது. அப்பப்போ அவங்களுடைய ஈகோவுக்காக ஏதாவது சின்ன சின்ன சூழ்நிலைகளை கொண்டு வருவாங்களே இல்லாமல் இந்த மூன்றாம் உலகப் போர், நாலாம் உலகப் போர் அந்த மாதிரி நிலைகள்லாம் எனக்கு பெருசாலாம் இருக்காது. அதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறதுலாம் ரொம்பவும் கம்மி தான். இதை வந்து போன 2025 வருட பலன்களே சொல்லியிருக்கேன். ஆனால் மக்களுடைய இடமாற்றங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது தனித்தில் ஒரு கூட்டம் கூட்டமாக ஒரு இடத்தை விட்டு இன்னொரு இடத்துக்கு நகர்ந்து போகிற மாதிரியான சூழல் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் அதிர்ஷ்டத்தால் முன்னேறியவங்க நிறைய பேர் இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த வருடம் பார்த்தீங்கன்னா அவங்களோட ஜாதக ரீதியாக யாருக்கெல்லாம் யோகா அமைப்புகள் அப்படிங்கிறது இருக்கோ அதெல்லாம் பார்த்திங்கன்னா செயல்பட ஆரம்பிக்கும். அதாவது பொதுவாக ஜோதிடத்தில் காலம் நேரம் கூடி வந்தால் எல்லாம் தானாக நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படி இது வந்து யோகத்துக்கான அதிர்ஷ்டத்துக்கான ஒரு காலம் சொல்லலாம். ஸோ உங்களுடைய ஜாதகத்திலும் யோக அமைப்புகள் அந்த அதிர்ஷ்ட அமைப்புகள் இருந்தது அப்படின்னா இந்த வருடம் அது செயல்படுவதை பார்க்க முடியும். ஸோ நிறைய பேர் பார்த்திங்கன்னா அதிர்ஷ்டத்தால் உயர்ந்த நிலையை பெறக்கூடிய அமைப்பு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அதே இடத்துல பேராசை பெருநஷ்டமாகும் அப்படிங்கிறதையும் சொல்லிடுறாங்க. அதாவது என்னென்னா ஒரு பாசிட்டிவ் பாயிண்ட் எடுத்து வைக்கிறாங்க அப்படின்னா அது பக்கமே இன்னொரு நெகட்டிவ் பாயிண்ட் எடுத்து வச்சிடுறாங்க. ஸோ அதுதான் வந்து எல்லா கிரகங்களும் ஒட்டுமொத்த ஒழுமையோடு செயல்படுறது அப்படிங்கிறத குறிக்குது. ஸோ அப்படி இந்த வருஷாதி பலன்கள் அப்படிங்கிறது பொதுவான வகையில் நிறைய சொல்லிக்கிட்டே இருக்காங்க. பட் எல்லா பக்கமும் ஒரு பாசிட்டிவ் ஒன்று இருந்ததுன்னா இன்னொரு பக்கம் நெகட்டிவ் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணிகிட்டே வராங்க. ஸோ இந்த அமைப்பானது ஒவ்வொரு ராசிகளுக்குமே ஒவ்வொரு விதமான சாதக பாதகமான அமைப்புகளை கொடுக்குது. அப்படி உங்களுடைய ராசிக்கு இந்த விஸ்வாவசு தமிழ் வருடம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம்.
மிதுன ராசி. மிதுன ராசிக்கு இந்த விஸ்வாவசு தமிழ் வருடத்தில் ஒரு சாதகமான கிரக அமைப்புகள் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த வருடம் சில முக்கியமான காரியங்கள், தேவைகள் என்பது கைகூடும். அதாவது மிதுன ராசிக்காரங்களுக்கு எதிர்பாராத யோக அனுகூலங்கள் அப்படிங்கிற நிலைகளில் இந்த கிரக அமைப்புகள் அமைஞ்சிருக்கு. உண்மையிலே மிதுன ராசிக்காரங்க இந்த காலகட்டங்களில் மற்றவங்களால் கவனிக்கப்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. உங்களுக்கான நற்பெயர்கள் அப்படிங்கிறது வெளியிடங்களில் கொஞ்சம் பரவ ஆரம்பிக்கும். ஒரு பப்ளிசிட்டி பிரியராகவும் இருப்பீங்க.
தான தர்ம காரியங்களில் ஈடுபட்டு வருவீங்க. அதே போல் புண்ணிய காரியங்கள், கோயில் குளங்களுக்கு செல்வது, தெய்வீக பயணங்கள் மேற்கொள்வது, இந்த மாதிரி ஆன்மீக சிந்தனைகளும் தர்ம சிந்தனைகளும் உங்களுக்கு அதிகரிக்க செய்யும். சிலருக்கு இந்த மந்திர சாஸ்திரங்களை தேடி போகக்கூடிய சூழ்நிலைகள் அப்படிங்கிறதும் ஏற்படலாம். ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு காரணங்களுக்காக, தேவைகளுக்காக அது சம்பந்தப்பட்ட விஷயங்களும் உங்களுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் அதிகரிக்க செய்யும். முக்கியமாக குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு இந்த மாதிரியான சமாச்சாரங்களை தேடி போகக்கூடிய நிலை அப்படிங்கிறது ஏற்படும். அதாவது குழந்தைகளுக்கு உடல்நல தொந்தரவுகள் இருக்கும். சிலருக்கு இந்த கனவு தொல்லைகள் அல்லது அமானுஷ்யமான ஒரு விதமான மன பயம், பதட்டம் போன்ற விஷயங்கள்லாம் சின்ன சின்ன குழந்தைகளுக்கு அடிக்கடி வந்து போய்கிட்டே இருக்கும். அடிக்கடி உடல்நல பிரச்சனைகளை பார்த்துக்கிட்டே வருவாங்க. இந்த மாதிரி குழந்தைகளுடைய விஷயங்கள் காரியங்களுக்காக இந்த மாதிரியான சமாச்சாரங்களை தேடி போகக்கூடிய நிலை அப்படிங்கிறது ஏற்படலாம். அதே போல் இந்த வருடம் பார்த்தீங்கன்னா பொதுவாக மிதுன ராசிக்காரங்க எல்லாருக்குமே அவங்களுடைய நிலைகளுக்கு ஏற்ப முயற்சிகள் அப்படிங்கிறது அதிகரிக்கும். கடினமான காரியங்களில் ஈடுபடுவீங்க. ரொம்ப சிரமப்பட்டு மெனக்கெட்டு சில விஷயங்களை செய்ய வேண்டியதாக இருக்கும். ரிஸ்க் எடுத்து சில காரியங்களை செயல்படுத்திட்டு வருவீங்க. எதுலேயும் வந்து பின்வாங்க மாட்டீங்க. அதற்கான தைரியம் உத்வேகமும் உங்களுக்கு தானாகவே அமையும். அதே போல் பிரயாண பிரியர்களாக இருப்பீங்க. பொதுவாக மிதுனராசிக்காரங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நாளைக்கே பார்த்தீங்கன்னா வெளியிடங்களுக்கு அதிகமாக ட்ராவல் பண்ணக்கூடிய அமைப்புகள் என்பது உண்டு. ஏதாவது ஒரு இடங்களுக்கு கட்டாயமாக போய்விட வேண்டிய சூழ்நிலைகள் அப்படிங்கிறது இருக்கும். அல்லது இடமாற்றங்கள் போன்ற விஷயங்கள் ஏற்படலாம். ஒரு இடத்தை விட்டு இன்னொரு இடம் மாறி இருக்க வேண்டிய சூழ்நிலைகள், அல்லது வேலை செஞ்சிட்டு இருக்க இடங்களை மாற்றுறது, கல்விக்காக அல்லது வேறு ஏதாவது கற்றுக்கொள்வதற்காக வேறு இடங்களுக்கு போய் தங்கி இருக்கிறது, இந்த மாதிரியான இடமாற்றங்கள் போன்ற விஷயங்கள் அமையலாம். அப்படி இல்லைன்னா பிரயாண அலைச்சல்கள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். தவிர்க்க முடியாத தொலைதூர பிரயாணங்கள்லாம் அடிக்கடி வந்து போவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். பொதுவாகவே வந்து ஒரு பிரயாண பிரியர்களாக இருப்பான். பிரயாணங்களில் ஒரு அலாதியான ஆர்வம், ஆசை அப்படிங்கிறது ஏற்படும். சிலர்லாம் பார்த்திங்கன்னா சும்மா இருந்தால் கூட ஒரு ரிலேஷன்ஷனுக்காக எங்கேயாவது வெளில போயிட்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்கள் அதிகரிக்கும். ஸோ மன ஆறுதலுக்காவது எங்கேயாவது வெளியிடங்களுக்கு அடிக்கடி போயிட்டு வரக்கூடிய சூழ்நிலைகள் அப்படிங்கிறது ஏற்படும். பிரயாணங்கள் தவிர்க்க முடியாததாக இருக்கும். குடும்ப வாழ்க்கையிலிருந்து வந்த தடை தாமதங்கள், மந்த நிலைகள் என்பது குறைய ஆரம்பிக்கும். பொதுவாக மிதுனராசிக்காரங்களுக்கு குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது கொஞ்சம் இறுக்கமான சூழ்நிலை தான் கொடுத்துட்டு வந்திருக்கும். இது வரைக்குமே பெருசாக வந்து குடும்பத்துக்குள்ளே ஒரு சுமூகமான விஷயங்கள் இல்லை அப்படிங்கிற ஒரு மனக்குறை இருக்கும். எல்லாம் கடந்து வந்துக்கிட்டு தான் இருக்கும். ஒவ்வொரு விஷயங்களும் சாதகமான அமைப்புகளை கொடுத்துக்கிட்டு தான் இருக்குது. இருந்தாலும் குடும்ப விஷயங்கள் காரியங்கள்னு பார்க்கும்பொழுது நமக்கான ஒரு திருப்திகரமான சூழல் இன்னும் ஏற்படலை அப்படிங்கிற ஒரு மனக்குறை பெரும்பாலான மிதுனராசிக்காரங்களுக்கு இன்றைக்கும் உண்டு.
ஸோ அந்த மாதிரி குடும்ப வாழ்க்கையில் சில மாற்றங்கள் அப்படிங்கிறது இந்த காலகட்டங்கள் ஏற்படும். குடும்பத்துக்குள்ளே கொஞ்சம் திருப்திகரமான விஷயங்களை எதிர்பார்க்கலாம். குடும்ப சூழல்களில் ஒரு சுமூகமான மாற்றங்கள் அப்படிங்கிறதை பார்க்க முடியும். குடும்ப உறவுகளுக்குள்ள கூட ஒரு ஒற்றுமை அப்படிங்கிறது ஏற்படும். மற்றவங்களுடைய சப்போர்ட் எல்லா விதங்களும் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். சங்கடம் கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க கூட கொஞ்சம் ஒதுங்கி போகத்தான் ஆரம்பிப்பாங்களே தவிர இந்த போட்டா போட்டிகள் அப்படிங்கிறது இனி உங்களுக்கு பெருசாக எதுலேயும் இருக்காது. அதாவது ஒரு பரஸ்பரமான உணர்வு இருக்கும்னு சொல்லலாம். அதாவது நீங்கள் மற்றவங்களுக்காக உதவுவதும் மற்றவங்கள் உங்களுக்காக உதவுமான விஷயங்கள் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு உண்டு. அதே போல் குடும்பத்துக்குள்ள சுப விசேஷங்கள், சுப காரியங்களோட அமைப்பு நல்லபடியாக இருக்கும். திருமண அமைப்புகள், புத்திரபாக்கிய அமைப்புகள் எல்லாமே உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லபடியாகவே இருக்குது. இது சார்ந்த உங்களுடைய முயற்சிகள் உங்களுக்கு நல்ல முறையில் பலன் கொடுக்கவும் செய்யும். அதே போல் இது வந்து இரண்டாவது குழந்தைகள், மூன்றாவது குழந்தைகள், அதே போல் இரண்டாவது திருமணம் போன்ற அமைப்புகளுக்கு கூட இந்த வருடம் உங்களுக்கு கொஞ்சம் சாதகமாக தான் இருக்குது. கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள சாதகமான நிலைகள் இருக்கும். குழந்தைகள் வகையில் நற்காரியங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். மாணவர்களுக்கு கல்வி வித்தை சார்ந்த விஷயங்கள் ஒரு சாதகமான அமைப்புகள் இருக்கும். மாணவர்களுடைய டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது இந்த வருடம் ஒரு குறிப்பிடத்தக்க வகையில் அமையும். குறிப்பாக மிதுனராசி மாணவர்கள் வெளியிடங்களில் கொஞ்சம் பிரசித்தி பெற்றவங்களாக வருவாங்க. நிறைய போட்டி பந்தயங்களில் கலந்துக்கிறது, புதிய நட்பு வட்டாரங்களை உருவாக்கிக்கிறது, கலை நய வித்வத்தன்மை உணர்வோடு செயல்படுறது, இந்த மாதிரி மாணவர்களுக்கு அவங்களுடைய திறமைகளை வெளிக்காட்டக்கூடிய ஒரு வாய்ப்புகள் நல்லபடியாக இருக்கும். மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் வகையில் ஒரு சுமூகமான மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். பொது விஷயங்கள் மற்றும் பொது காரியங்களில் நன்மைகளை எதிர்பார்க்கலாம். பொதுவாக மிதுன ராசிக்காரங்களுக்கு இது வரைக்கும் வெளி விஷயங்கள் காரியங்களில் ஒரு விதமான அலைச்சல்கள், சங்கடங்கள், கருத்து வேறுபாடுகள் அப்படிங்கிறது அதிகமாக இருந்திருக்கும். எப்படியோ எல்லாத்தையும் சமாளிச்சுட்டு தான் இருந்திருப்பாங்க, எதுவும் குறையெல்லாம் கிடையாது. ஆனாலும் ஒன்றுக்கு ஒன்று முரண்பட்ட நிலைகளை தான் பெரும்பாலும் செயல்பட்டுக்கிட்டு இருந்திருக்கும். ஆனால் அந்த தமிழ் வருடத்திற்கு பிறகு பார்த்திங்கன்னா மிதுனராசிக்காரரோட பொது வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு அமைதியான சூழலை பார்க்கலாம். மற்றவங்க வகையில் இந்த கருத்து வேற்றுமைகள் குறைய ஆரம்பிக்கும். உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் வகையில் ஒரு அனுசரணையான நிலைகளை எதிர்பார்க்கலாம். இது வரைக்கும் கொஞ்சம் முரண்பட்ட நிலைகளில் பட்டும் படாமல் இருந்தால் இருந்து வந்திருப்பாங்க. சரியோ தப்போ, தெரிந்தோ தெரியாமலோ கண்டும் காணாமலும் இருக்கக்கூடிய உறவினர்கள், நண்பர்கள் கூட இனி உங்ககிட்ட சகஜமான நிலைகளை பழக ஆரம்பிப்பாங்க. சொத்து சுகங்கள், வாகன ரீதியான விஷயங்களில் சில சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். குறிப்பாக வீடு, நிலப்புலன்களை, வாகனங்கள் சார்ந்த விஷயங்களை விற்கக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறது நல்லபடியாக இருக்கும். அதாவது சிலர்லாம் பார்த்திங்கன்னா இந்த பூர்வீக சொத்துக்களை விற்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. இன்னும் சிலர்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப நாளைக்கு முன்னாடி இடப்புலங்களை வாங்கி வச்சுருப்பாங்க, கொடுக்கணும்னு நினைப்பாங்க, ஆனால் தட்டி போயிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரியான சொத்து சுகங்களை விற்கக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிற இந்த வருடம் கொஞ்சம் சாதகமான நிலையில் இருக்கும். அது சார்ந்த விஷயங்களில் பொருளாதாயம் அப்படிங்கிறது மிதுனராசிக்காரங்களுக்கு சாதகமான அமைப்பை கொடுக்குது. அதே போல் பழைய வாகனங்களை கொடுத்து புதிதாக மாற்றிக்கொள்ளக்கூடிய அமைப்புகள் மிதுனராசிக்காரங்களுக்கு சாதகமாக இருக்கும். பொருளாதாயம் அப்படிங்கிறது ஒன்றை கொடுத்து ஒன்றை பெறக்கூடிய நிலைகளில் செயல்பட்டுக்கிட்டு இருக்கும். குறிப்பாக இந்த பழையன கழிதல் புதியன புகுதல் அப்படின்னு சொல்கிற மாதிரி இந்த அசட் சம்பந்தப்பட்ட விஷயங்களை மிதுனராசிக்காரங்களுக்கு சில சாதகமான அமைப்புகள் அப்படிங்கிறது உண்டு. உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் கட்டுக்குள்ளே இருக்கும். உடல்நலம் சார்ந்த பிரச்சனைகள்லாம் பெருசாக தொந்தரவுகள் கொடுக்காது அப்படின்னு சொல்லலாம். ஆனாலும் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த மருத்துவ விரயம் கொஞ்சம் தவிர்க்க முடியாததாக இருக்கலாம். யாரோ ஒருத்தருக்கு தொடர்ந்து ஏதாவது ஒரு மருத்துவ ரீதியான செலவுகள் ஏற்படக்கூடிய வகையில் சில சூழ்நிலைகள் அப்படிங்கிறது இருக்கலாம். பட் பெரிய அளவில் பாதிப்புகள் அப்படிங்கிறது இருக்காது. ஆனால் அந்த மருத்துவ ரீதியான அலைச்சல்கள் குடும்ப ரீதியான உறவுகளுக்கு தொந்தரவுகளை கொடுக்கும். அந்த விஷயங்களை கொஞ்சம் கவனம் என்பது தேவை. தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் சாதகமான அமைப்புகள் இருக்கும். அதாவது அலைச்சலோடு ஆதாயங்களை பார்த்து வருவீங்க. பொதுவாக மிதுனராசிக்காரங்களுக்கு தொழில் வேலை உத்தியோகமாக சில மாற்றங்கள் அப்படிங்கிற இந்த ஒரு இடம் ஏற்படும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒரு இடம் விட்டு இடம் மாறலாம் அப்படிங்கிற எண்ணம் அதிகரிக்கும். அல்லது ஏற்கனவே செஞ்சுட்டு இருக்கிற விஷயங்களை விட்டுட்டு வேறு ஏதாவது புதுசாக செய்யலாம் அப்படிங்கிற எண்ணங்கள் அதிகரிக்கும். அதாவது தொழில் வேலை உத்தியோகம் வந்துட்டாலே புதுசாக ஏதாவது ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அதிகரிக்கும். அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஈடுபடுவீங்க. அதெல்லாம் கொஞ்சம் சாதகமான அமைப்புகள் கொடுக்கும். அதுக்கேற்ற அளவுக்கு இந்த உடல் உழைப்புகள், உடல் அலைச்சல்கள் போன்ற விஷயங்கள் அதிகமாக இருக்கும். கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து தான் எல்லா விஷயங்களும் செய்ய வேண்டியதாக இருக்கும். ஆரம்பத்தில் சொன்ன இயல்பாகவே மிதுனராசிக்காரங்க கொஞ்சம் மெனக்கெட்டு தான் எல்லா விஷயங்களும் செய்வீங்க. இந்த மாதிரி இந்த தொழில் வேலை உத்தியோக ரீதியாக சில சிரமங்கள் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாததாக இருக்கும். சில நேரங்களில் கொஞ்சம் மந்த நிலை அப்படிங்கிறதும் இருக்கும். செய்யலாமா வேணாமா அப்படிங்கிற ஒரு குழப்பம் இருக்கும். ஒரு மாதிரி கொஞ்சம் ஃப்ரஸ்ட்ரேஷன் வந்துட்டு போகவே செய்யும். ஒரே மாதிரியான விஷயங்களை பார்க்க முடியாது, கொஞ்சம் மந்தமாகத்தான் இருக்கும். அதுக்கு தகுந்த அந்த பொறுமை நிதானம் அப்படிங்கிறது தேவை. கொஞ்சம் கொஞ்சமாக தான் அந்த விஷயங்கள் டெவலப் ஆகும். ஆனால் மாற்றங்கள் என்பது கண்டிப்பாக இருக்கும், அதில் மறுக்கவே முடியாது. இது வரைக்கும் நீங்கள் ஏதாவது ஒரு விஷயங்களை செஞ்சுருக்கலாம். இனி நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் வேறு மாதிரி தான் இருக்கும். அதே போல் இந்த வெளியூர் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் காரியங்கள் கொஞ்சம் சாதகமான இருக்கும். குறிப்பாக மிதுனராசிக்காரங்களுக்கு இந்த வெளிநாடு சம்பந்தப்பட்ட தொழில் வேலை உத்தியோக ரீதியான சமாச்சாரங்கள் ஈடுபாடுகள் அதிகரிக்கும். அந்த விஷயங்களும் சில சாதகமான அமைப்புகளை பெற்று வரலாம். கடன் சார்ந்த விஷயங்கள் சமாளிக்கக்கூடிய நிலைகள் இருக்கும். ஆனால் மிதுனராசியை பொறுத்த வரைக்கும் இந்த கடன் விஷயங்கள் அகலக்கால் வைக்காதீங்க. அதாவது தேவைக்கேற்ப செயல்பட்டுக்கலாம், ஆனால் அளவுக்கு மீறி போயிடாதீங்க. கணக்கு வழக்கு இல்லாமல் இந்த கடன் சார்ந்த விஷயங்களை சிக்கிக்கொள்ளாதீங்க. ஏன்னா இப்போதைய நிலையில் இந்த கடன் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் சப்போர்ட்ஃபுல்லாக இருக்கும். பட் அடுத்தடுத்து வரக்கூடிய காலகட்டங்களில் உங்களுக்கு கொஞ்சம் தோய்வு நிலைகளை இது கொடுத்துட்டு வரும். அதனால் கொஞ்சம் கவனத்தோடு கையாளுங்க. ஸோ ஓவராலாக மிதுனராசியை பொறுத்த வரைக்கும் இந்த விசுவாவசு தமிழ் வருடம் என்பது அவங்கவுங்களுடைய வயதிற்கேற்ப தேவைக்கேற்ப சில சாதகமான பலன்களை பார்த்து வருவீங்க. ஆனால் அதுக்கு ஏற்ற அளவுக்கு உடல் உழைப்புகள் அப்படிங்கிறதும் கண்டிப்பாக இருக்கும். அதனால் இந்த மிதுனராசிக்காரங்க இந்த வருடம் உங்களுக்கு அலைச்சல் இருந்தாலும் ஆதாயங்களையும் பெற்று வருவீங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.